பண்ணாத மாதிரி வாதாட வேண்டிய நிலைமை. ஆனா அந்த கேஸ்ல நான் கேட்ட கேள்விகளை நீ முன்னாடியே கெஸ் பண்ணிட்டேன்னு தெரிஞ்சப்போ பெருமைப்பட்டேன். நீ தெளிவானவன் தேஜா. தெளிவானவன் இன்ஸ்டன்ட் டெசிஷன் எடுத்தா ரொம்ப ஆபத்து. நான் உன்னை கேட்ட ட்ராலி தெரியும் அதான். எஸ், நான் ஒவ்வொரு ரீசன் சொல்லும் போதும் நீ ஒவ்வொரு ஆன்சர் சொல்ற. அதாவது இந்த ஒருத்தரை கொல்லுவேன் இல்ல 5 பேரை கொல்லுவேன்னு சொன்னியே தவிர, அந்த ஒருத்தரும் அந்த 5 பேரும் ஏன் அந்த ரயில்வே ட்ராக்ல இருந்தாங்க அப்படின்னு நீ கேட்கவே இல்லையே தேஜா. நான் உங்ககிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது ஆன்சர் இல்ல தேஜா, ஒரு question. Black court is always about questioning Teja. Law ப்ரொஃபஷன்ல இது ரைட்டு அது ராங்னு டிசைட் பண்றதுக்கு முன்னாடி அதை டிசைட் பண்ற நிலைமை எதுக்கு வந்துச்சு அங்க ஆரம்பிக்கணும் லாயருங்கிறவ. Not with these instant decisions. நடந்தது ஏதோ நடந்து போச்சு. எதையும் நீ மனசுல வச்சுக்காத. Get back to work.
Okay sir.